பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்குவதில் உள்ள ஆர்வம் உர மானியம் வழங்கும் நடைமுறையில் காணப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தென்மேல் பருவப்பெயர்ச்சி மழை போதிய அளவு கிடைக்காமையினால் இம்முறை பெரும்போக பயிர் செய்கை பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. உரமானியம் இதுவரையில் வழங்கப்படாமையினால் சிரமத்துக்கு மத்தியில் பயிரிடப்பட்ட செய்கைகளையும் கைவிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
මේ වර්තමාන ආණ්ඩුවේ
இந்த அரசாங்கம் அமைச்சர்களின் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு பல கோடிகளை ஒதுக்கியுள்ளது.
2 කෝටි 43 ලක්ෂයක් වෙන්
விவசாயிகள் தொடர்பில் கவனம் செலுத்தாமல் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியே அதிகமாக காணப்படுகின்றது.
දිස්ත්‍රික්කයේ ගොවි ජනතාව ගැන බලන්නේ නැතුව ඒ කට්ටියගේ සුඛ විහරණ වෙනුවෙන් ඒ කට්ටිය ලොකු හැන්දෙන් බෙදා ගන්නවා.
விவசாயிகளுக்கு குறைந்த அளவு நிதியை வழங்கி வந்த நிலையில் தற்போது அதனையும் வழங்காத நிலை ஏற்பட்டுள்ளது.
අද බෙදන්නෙම නැත්තන්ට පත් වෙලා තියෙනවා.
මැති ඇමතුන්ට සල්ලි වාහන ගන්න තියෙනවා නම් ඇයි අපිට පොහොර සල්ලි දෙන්න නැත්තේ?
அமைச்சர்களுக்கு வாகனம் கொள்வனவு செய்வதற்கு பணம் இருக்கின்றது என்றால் ஏன் நாங்கள் உரம் வாங்குவதற்கு பணம் வழங்க முடியாது?
ඒවා.
பயிர் செய்கைகளை கைவிட வேண்டிய நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ள நிலையில் சந்தையில் அரிசியின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து செல்கின்றது. விலையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வகையில் இன்றும் நாளையும் ஒரு தொகை நெல் விநியோகிக்கப்பட உள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் SP Dissanayake கூறினார்.